கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் நீதிமொழிகள் 14:12. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். ஆமென். இங்கே மனுஷனுக்கு செம்மையாக தோன்ற வழி, ஒரு மனிதன் நாள் முழுதும் மூட்டை தூக்கி நல்லா கஷ்டப்பட்டு வேலை செய்து மாலையில் சரீரம் களைப்பாக இருக்கிறது, சரீரம் வலியாக இருக்கிறது நினைத்து என்ன செய்கிறான்? ஆல்கஹால் குடிக்கிறான். காரணம், அவனுக்கு அது செம்மையாக தோணுது. ஓ, இந்த கஷ்டத்தில், இந்த வலியில், இந்த வேதனையில் ஆல்கஹால் சுகம் கொடுக்கும், நிம்மதி தரும், சமாதானமாக தூங்கலான்னு சொல்லி நினச்சி ஆல்கஹால் குடிக்கிறான். மது வகைகளை அருந்துகிறான், குடிக்கிறான். அது முடிவு என்ன ஆயிடுன்னு சொன்னாக்கா, லிவர் ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியர், நுரையீரல் ஃபெயிலியர் சொல்லி கேள்விப்படுகிறோம். அதான் அழகாக சொல்றார் நீதிமொழிகளில் சாலமோன் ஞானி, மனுஷனுக்கு செம்மையாக தோன்ற வழி உண்டு, ஆனால் முடிவு என்னவா? மரண வழி. ஆகவே நமக்கு செம்மையாக தோன்ற வழியில் நாம் போகாதபடிக்கு கர்த்தருடைய வழியில் நாம் நடப்போம். நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். அவர் தான் வழி. அவருடைய வழியில் நடக்கும்போது மரணம் இல்லை. அவருடைய வழியில் நடக்கும்போது நித்திய ஜீவன் உண்டு. அவருடைய வழியில் நடக்கும்போது நம்ம இடற மாட்டோம். அவருடைய வழி பாதுகாப்பான வழி. ஆகவே இதுவரைக்கும் நமக்கு செம்மையாக தோன்ற வழியில் நடந்து அதனால் துன்பத்தை அனுபவித்தது போதும். வசனத்தை கேட்கிற காண்கிற இந்த நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய வழியில் நாம் நடப்போம். தொடர்ந்து ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. உம்முடைய வார்த்தையை நாங்கள் பிடித்து கொண்டு அந்த வார்த்தை கீழ்ப்படிந்து நடக்க கிருபை செய்யுங்க. ஆசீர்வதியும் பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.